திருப்பத்தூர் பேருந்து நிலையத்திற்குள் அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சிக்கும் வகையில் திமுக மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் விநியோகம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் திமுக மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாக பாஜக அதிமுக தமிழ்நாட்டிற்கு செய்த பட்டியல் என்ற துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது வஞ்சக பாஜக துரோக அதிமுக கூட்டணியிடமிருந்து தமிழ்நாட்டை பாதுகாப்போம் நீட் துரோகி அதிமுக என்ற வாசகங்களுடன் துண்டு பிரசுரங்களை பேருந்து நிலையத்திற்குள் விநியோகத்தனர் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் சண்முக வடிவேல் தலைமையில் நகர செயலாளர் கார்த்திகேயன் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் காலிமுத்து சோமசுந்தரம் ஆகியோர் முன்னிலையில் மாணவ மாணவிகள் பயணிகள் வியாபாரிகள் பொதுமக்களிடம் இந்த துண்டு பிரசுரங்களை வழங்கினர் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் சாக்லா ஒன்றிய பொருளாளர் கண்ணன் நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் மனோகரன் நகர தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் பாலா தேவரம்பூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமநாதன் கண்ணன் நெற்குப்பை பேரூராட்சி மாணவரணி அமைப்பாளர் எம்ஜிஆர் பாஸ்கரன் யூசுப் அருண் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்

வேண்டாம் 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 Não, Não.